பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் நகர பேருந்துகள் இயக்க வேண்டும், பனை தொழிலாளர்கள் கோரிக்கை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பல கிராமங்களில் உள்ள பேருந்து நிறுத்தங்களில் பேருந்துகள் நின்று பயணிகளை ஏற்றிச் செல்லாத நிலையில் குறித்த நேரத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது. பள்ளி குழந்தைகளின் கல்வியை கருத்தில் கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மாநில பனை தொழிலாளர்கள் கைவினைஞர்கள் சங்கத்தின் சார்பாக பள்ளி குழந்தைகளுக்கு போக்குவரத்து வசதியை ஏற்படுத்த வலியுறுத்தி கலந்தாலோசனை கூட்டம் சாயல்குடி பேரூராட்சி பேருந்து நிலையம் அருகில் உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நாடு விடுதலையடைந்தது முதல் தற்போது வரை போக்குவரத்து வசதிகளே இல்லாத கிராமங்களில் போக்குவரத்தை மேம்படுத்தும் விதமாக அந்த பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் விதமாகவும் சாயல்குடியை மையப்படுத்தி பணிமனை அமைத்து நகர பேருந்துகள் இயக்க ஆலோசிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சாயல்குடி, கடுகுசந்தை, பெரியகுளம், கிருஷ்ணாபுரம், மடத்தாகுளம், காவாகுளம் வழியாக வாலிநோக்கம் ஏர்வாடி வழித்தடத்தில் ராமநாதபுரத்துக்கும், சாயல்குடி VVR நகர், உரைக்கிணறு, மாணிக்க நகர், குதிரைமொழி, பாண்டியன் நகர், தெற்கு நரிப்பையூர், வடக்கு நரிப்பையூர், வெட்டுக்காடு, கன்னிராஜபுரம் வழியாக வேம்பார் வரை நகர பேருந்துகள் இயக்கவும், மேலும் சாயல்குடியிலிருந்து கூரான்கோட்டை, கீழ அள்ளிக்குளம், வெள்ளம்பல், வேடகரிசல் குளம், மறவர் கரிசல் குளம், காணிக்கூர், இருவேலி, சாயல்குடி வரையில் நகர பேருந்து இயக்கப்பட்டால் இந்த பகுதியிலிருந்து பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் பயன்பெறுவார்கள் எனவும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் மிகவும் பின்தங்கிய பனை தொழிலாளர்கள் கிராமங்களில் உள்ள பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு சென்று கல்வி கற்க ஏதுவாக நகர பேருந்து வசதியை ஏற்படுத்தி தர வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை மற்றும் பள்ளி கல்வித்துறை, பனை தொழிலாளர்கள் சங்க நிர்வாகிகள், கிளைச்சங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மேற்கண்ட கிராமங்களில் உள்ள குழந்தைகளின் பள்ளிக்கு வருவதற்கு ஏதுவாக பள்ளி நேரங்களில் நகர் பேருந்துகள் வசதியினை வழங்கிட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்குவரத்து துறை அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார்கள். இந்த நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட பனை தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் களப்பணியாளர் சத்யா அனைவருக்கும் நன்றி கூறினார்.